Hi friends, welcome to vee tnpac. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எதிர்ச்சொல்லை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? நம்ம குரூப் 4ல் சிலபஸ் வந்து மாற்றிட்டாங்க. ஓகேங்களா? அதன்படி நம்ம கவர்மெண்ட் மெட்டீரியலில் மொத்தம் வந்து 213 எதிர்ச்சொல் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. ஓகேங்களா? அடைக்கும் திறக்கும். ஓகேங்களா? இன்புற்று துன்புற்று. ஓகேங்களா? இன்பம் துன்பத்தை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. வற்றல் தளிர்தல். ஓகேங்களா? இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது மட்டும் நம்ம வந்து ஹைலைட் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? வற்றல் தளிர்தல்னு பார்த்தோம்னா ஒரு தாவரம் வந்து வற்றி போகிறது, ஒரு தாவரம் வந்து தளிர்தல், அதை தான் சொல்லியிருப்பாங்க. வற்றல் தளிர்தல். அதுக்கப்புறம் புகழ் இகழ், புகழ்ந்து இகழ்ந்து, முந்தி பிந்தி, அவல் மிசை. ஓகேங்களா? இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அவல்னா பள்ளம்னு அர்த்தம், மிசைனா மேடுன்னு அர்த்தம். ஓகேங்களா? இதனுடைய பொருள் தெரிஞ்சாதான் நம்ம வந்து சரியாக எதிர்ச்சொல்லை வந்து கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? ஒடுங்கி விரிந்து, இன்சொல் வன்சொல், தேய்வது வளர்வது. ஓகேங்களா? அதுதான் தேய வளருன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்தது கனி காய், அகத்து புறத்து. ஓகேங்களா? அகம் புறம் தான் அப்படி கொடுத்துருக்காங்க. செல்வம் வறுமை. 14வது வந்து உழைப்பு ஓய்வு. ஓகேங்களா? உழைப்பு ஓய்வு. 15வது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. வசை இசை. ஓகேங்களா? சாரி, இசை வசை. ஓகேங்களா? இசைக்கான எதிர்ச்சொல் வந்து வசை. முன்பணி பின்பணி, தொன்மை புதுமை. ஓகேங்களா? தொன்மைனா பழமைன்னு அர்த்தம். ஓகேங்களா? இதில் வந்து அதுக்கான எதிர்ச்சொல் வந்து புதுமை. அண்மை சேய்மை. ஓகேங்களா? எளிதாக அரிதாக, ஒளி இருள், நிறைவு குறைவு, நிறைவு குறைவு, மகிழம் மகிழ்ச்சி வருத்தம், அதை தான் வந்து மகிழ வருத்த அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. மேற்கு கிழக்கு, எழுந்திரு அமர்ந்திரு. ஓகேங்களா? அடுத்தது செங்கோல் கொடுங்கோல், செங்கோல் கொடுங்கோல்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது அமைதி குழப்பம், நல்லூல் தீயூல்னு கொடுத்துருக்காங்க. அடுத்தது மலர்ந்த குவிந்த. ஓகேங்களா? மலர்ந்த குவிந்த, ஒன்றுபட்டு வேறுபட்டு, ஓடுவது வருவது தான் வந்து ஓட வர அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 31வது முக்கியம். ஓகேங்களா? கேளிர் பகைவர், கேளிர் பகைவர். கேளிர்னா என்ன மீனிங்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அண்டை அயல், அண்டை அயல், தொகுப்பு பகுப்பு, உரிமை அடிமை. உரிமைக்கு எதிர்ச்சொல் வந்து அடிமை. ஓகேங்களா? அதுக்கப்புறம் தலைக்கு எதிர்ச்சொல் வந்து கடை, திணை அளவுனா பனை அளவு, நங்கை நம்பி, பாலை சோலை.
அடுத்தது தன்னலம் பொதுநலம், அறிவது அறியாதது, நினைப்பார் மறப்பார், விழுவது எழுவது, எளிது கடினம். இது எல்லாமே நம்ம வந்து நார்மலாக நம்மளுக்கு தெரிஞ்சது தான். ஓகேங்களா? 44வது பாருங்கள், கேண்மை பகைமை. இன்னும் வந்து கேளிர் பகைவர்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. இங்கே வந்து கேண்மை பகைவர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அடுத்தது பிஞ்சி முற்றல். ஓகேங்களா? ஆழ்ந்த மேம்போக்கான, ஆழ மிதப்ப, ஆழம் மிதப்பு மேலே இருக்கிறது. அதுக்கப்புறம் 48வது வல்லினம் மெல்லினம், வல்லினம் மெல்லினம், அதுவுமே எதிர்ச்சொல்கள் தான் இருக்குது பாருங்கள். வல்லினம் மெல்லினம். அதுக்கப்புறம் சேமிப்பு செலவு. அதுக்கப்புறம் சுதேசிக்கு வந்து எதிர்ச்சொல் வந்து விதேசி, நிலைக்கும் விழும், அண்டி. அண்டினா நம்ம வந்து ஒரு உறவுனா அண்டி வாழ்வது, அண்டினா சேர்வது. ஓகேங்களா? அதுக்கு ஆப்போசிட் வந்து விலகி. அண்டினா சேர்வது, அதுக்கான ஆப்போசிட் வந்து விலகி. தூங்க விழிக்க. சாந்தம்னா சாந்தம் அமைதின்னு அர்த்தம், உக்கிரம்னா கோபம்னு அர்த்தம். ஓகேங்களா? தாங்கு வீடு, பாட்டாளி முதலாளி, சுமங்கலி அமங்கலி, சுரர் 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 அசுரர். 59வது குணம் குற்றம். பாருங்க, இதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. குணம் குற்றம், குணம் குற்றம். உவத்தல் காய்தல், இதுவுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஓகேங்களா? உவத்தல் காய்தல். பகடு எளிமை, பகடு எளிமை, பகடுக்கான எதிர்ச்சொல் வந்து எளிமை. தென்மை நொய்மை, தென்மை நொய்மைன்னு கொடுத்துருக்குறாங்க பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த 63லிருந்து நம்ம மீதி இருக்கக்கூடிய எதிர்ச்சொல்லை பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.